அஸ்ஸலாமு அலைக்கும். ரெண்டு பேரும் செய்யப்பட்ட விவாத ஒப்பந்தம் சம்பந்தமான கடித பரிமாற்றத்துல இரண்டு தலைப்புகள் பேசப்படும் எழுதிட்டு இருக்கோம். நீங்க என்னமோ டிசைடிங் அத்தாரிட்டி மாதிரி நீங்க என்ன தலைப்பு முதல்ல வைக்கிறீங்களோ அதை தான் நாங்களும் விவாதம் பண்ணணும்னு நீங்க கேட்கறது வந்து நியாயமற்றது. அது ஏற்கனவே கலீப் சொல்லிட்டாரு. சொன்ன பிறகும் முதல்ல இதுக்கு வாங்க, முதல்ல இதுக்கு வாங்க, நீங்க எதுக்கு முதல்ல வாங்க சொல்றீங்க? ரெண்டாவது, இங்க வாங்கன்னு உங்களை கூப்பிட்டுட்டு எதை பத்தி பேசணும்னு சொன்னோமோ அதுக்கு மாத்தமான தலைப்பு பத்தி விவாதிக்கிறோமா? அதை பத்தியா பேசிட்டு இருக்கிறோம்? ரெண்டு தலைப்புகள் ரெண்டு தர முரண்பாடு இருக்கு. சூனியம் சம்பந்தமான ஹதீஸும் குர்ஆனுக்கு ஹதீஸ் முரண்படுமா முரண்படாதா, இந்த இரண்டு சம்பந்தமான விஷயம் தான் பேச வந்திருக்கிறோம். இரண்டாவது விஷயத்துல கேள்வி கேட்டா நீங்க சம்பந்தம் இல்லாத கேள்வி கேட்பீர்கள், அதுக்கெல்லாம் நான் விளக்கம் கொடுக்கணுமா? அப்ப இந்த பாத்திரம்லாம் இருக்கணுங்களா? எல்லாரும் தெளிவா பார்த்துட்டு இருக்கிறாங்க. நாங்க தலைப்பில் நின்றுதான் பேசிக் கொண்டிருக்கிறோம். தலைப்பை தீர்மானிக்கிற அதிகாரம் உங்களுக்கு இல்ல. இருவரும் பரஸ்பரம் பேசிக் கொள்வதுதான் முதல் தலைப்புன்னு சொல்லியாச்சு. ஒரு உசூலை எடுத்துட்டு ஒரு அளவுகோல் சம்பந்தமாக விவாதம் பண்ணிட்டோம்னா தன்னால அந்த ஹதீஸை பத்தி பேச வேண்டிய நிலைமை வராது. அப்ப பேசும்பொழுது எங்களுக்கு சந்தேகம் இருக்கு, நூத்துக்கணக்கான ஹதீஸை வந்து மறுத்து தள்ளிட்டாங்கன்னு இப்படி நீங்க போற போல பேசிட்டு போறீங்க. நாங்க ஒவ்வொரு ஹதீஸ் சம்பந்தமாக எழுதி எழுதி இந்த ஹதீஸுக்கு என்ன அதுதான் இப்ப கேட்டுட்டு இருக்கோம். பொதுவாக உங்க நிலைப்பாடு என்னன்னு கேட்கிறோம். ரெண்டாவது, வந்து உட்கார்ந்த உடனேயே ஒப்பந்தப்படி உங்களை மூணு எங்களை மூணு சொல்லியிருக்கிறோம். அந்த ஒப்பந்தப்படி நீங்கள் மூணு பேர் பேசலாம் தாராளமாக, நாங்கள் மூணு பேர் பேசலாம் தாராளமாக. நாங்கள் மூணு பேரும் ஒரு ஜமாத்திலே ஒரு கொள்கையிலே நாங்கள் தெளிவாக இருக்கிறோம். நீங்க எங்க எங்க நிலைப்பாடு பத்தி உங்களுக்கு நல்லாவும் தெரியும். அதனால எங்களை மூணு பேர் பேசுறது பிரச்சனை இல்லை. நீங்க மூணு பேரும் மூணு கருத்துல வந்து உட்கார்ந்து இருக்கிறீங்க, அதனாலதான் கேள்வியே வருது. உங்க நிலைப்பாடை நீங்க சொல்லுங்க. அப்பாஸ் அலிக்கும் தௌஹீத் ஜமாத்துக்கும் விவாதம் சொல்றதுக்கு என்ன காரணம்னா, நீங்க கூட்டிட்டு வந்திருக்கிறாங்கன்னா உங்க நிலைப்பாடுக்கு மாத்தமானவங்க. இப்ப நீங்க சொல்றீங்க ஒரு சில நான் புக்கில் எழுதின ஹதீஸை மாத்திரம் நான் ஆய்வு செஞ்சிருக்கிறேன், குர்ஆனுக்கு முரண்படல, ஏனைய ஹதீசுகள் ஆய்வுல இருக்கு, பெண்டிங்ல வச்சிருக்கிறேன்றீங்க. உங்களை உட்கார்ந்து இருக்கிற சொல்றாரு புகாரி ஒன்று சொல்லிவிட்டால் வாய் திறக்க மாட்டேன் அப்படின்னு பேசுவாரு. அப்ப உங்களுக்கும் அவருக்கும் முரண்பாடுகள் இருக்கும் பொழுது நிலைப்பாடுக்கு மாற்றமானவர் எதுக்கு இதுல பேசணும்? அவருக்கு இதுல என்ன வேலை இருக்கு? இப்ப இவர் சொல்றார், அப்பாஸ் அலி சொல்றார், ஏனைய ஹதீஸ்களை நான் ஆய்வு செய்வேன், ஆய்வு பண்ணி குர்ஆனுக்கு முரண்படும் என்று சொன்னால் முரண்படுகிறது என்பதை நான் அறிவிப்பேன்னு சொல்றாரு. அப்ப உசூல்ல நான் இன்னும் அதே நிலைப்பாடுல தான் இருக்கிறேன். தௌஹீத் ஜமாத் நிலைப்பாடு தான் என்னுடைய நிலைப்பாடும். ஆய்வுக்கு உட்படுத்துவேன் குர்ஆனுக்கு.
அந்த நிலைப்பாடுலாம் இல்லை.
இல்ல, நாங்க பேசுறோம்
ஆய்வு
ஏங்க உங்க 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 கருத்தை இங்க பதிவு செஞ்சிருக்கிறீங்க, இந்த பதிவுல இருக்கு.
நீங்க நீங்க உங்க வார்த்தை பேசுறீங்க.
ஏனைய ஹதீசுகளை ஆய்வு செய்து ஆய்வுக்கு பின் குர்ஆனுக்கு முரண்படுகிறது என்று சொன்னால் முரண்படும் நிலைப்பாடு இருப்பேன். இப்ப ஏன் என்ன நிர்பந்திக்கிறீங்கன்ற கேள்விக்கு தான் நீங்க வரீங்க. எதிர்காலத்துல முரண்பட்டால் முரண்படும் என்று சொல்றேன்னு நீங்க வரீங்க. உங்க கூட உட்கார்ந்துருக்கிறவங்களா வாய் திறக்க மாட்டேன் அப்படியே போவேன் நீங்க தான் பேசுறீங்க, அவர்களோட நீங்க இருக்கிறீங்க, சபீலில் மூமினின் மூமினுடைய பாதை என்று சொல்றீங்க. அப்ப முரண்பாடு இருக்கிறனால ஒப்பந்தம் உங்களுக்கும் எங்களுக்கும் என்ன நிலைப்பாடு அதை மட்டும் நீங்க பேசுங்க. அல்லது நீங்க என்ன தெளிவுபடுத்தணும்னா, இல்ல இப்ப இவரு சொல்லணும், உங்க உட்கார்ந்து இருக்கிறோம்னு சொல்லணும், நாங்க எல்லாரும் அத்தனை பேர் ஒரே ஒரே கருத்துல தான் இருக்கிறோம். ஆய்வின் அடிப்படையில் முரண்படும் என்று சொன்னால் முரண்படுகிறது என்பதை ஏற்றுக்கொள்ளும் என்கிற நிலைக்கு வரணும். முரண்படவே முரண்படாது என்கிற ஒரு கொள்கையில் உள்ளவரும் ஆய்வுக்கு பிறகு முரண்படலாம் என்கிற நிலையில் உள்ளவரும் சமம் இல்லை என்பதனால விவாத பொருளே அதுவாக இருக்கிறதுனால விவாதத்தில் கருத்து முரண்பாடு உள்ளவர்கள் பேசினால் பொருத்தமற்றதாக இருக்கும். உங்களுக்கும் எனக்கும் உள்ள நேரடியாக தௌஹீத் ஜமாத்துக்கும் உங்களுக்கும் உள்ள முரண்பட்ட விஷயங்களை பேசுறதுதான் பொருத்தமா இருக்கும். பயான் செய்வது எங்க நோக்கம் அல்ல. ஏதோ புடிச்சிட்டு சிகர் தான் முதல் விஷயம், முஸ்லிம்களை முஷ்ரிக்காகக்கூடிய விஷயம், வாங்க எல்லாத்துக்கும் வருவோம், எல்லாத்தையும் பேசுவோம். அப்ப நிலைப்பாடு நேர நேருக்கு நேராக நம்ம ரெண்டு பேருக்கு மட்டும் தான் இருக்கிறனால நம்ம ரெண்டு பேரும் பேசுறது தான் பொருத்தமா தெரியுது. அவர் வந்து கருத்து முரண்பாடு உள்ளவர்களா இருக்கிறனால அவங்க சம்மந்தம் இல்லாம பேசிட்டு தலைப்பு அவங்களே தீர்மானிச்சுட்டு இந்த தலைப்புல வாங்கன்னு சொல்லிட்டு நீங்க மத்தியஸ்தர்களாக பேசக்கூடாது. இரு தரப்பு வாதங்களை வைக்கிற மாதிரி வைங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி. அதாவது கொள்கைங்கிறாங்க, அவரை இதை பத்தி சொல்லிட்டோம்.
அதாவது நாங்க நாங்க பேச வேண்டியிருக்குது, நாங்க பேச பிறகு நீங்க பேசுங்க. அதை அது கடைசியா சொல்லிக்கிறங்க.
கொள்கை எங்க கொள்கை என்னன்னு சொல்லிடுறோம் நாங்க.
நாங்க சொன்ன பிறகு நீங்க சொல்லுங்க.
உங்க கொள்கை இங்க வேணாம்னு சொல்லிட்டோம் நாங்க.
நாங்க பேசுறது இல்ல சார், இல்ல நீங்க பேசாதீங்க.
நீங்க நீங்க இப்ப கேக்குறீங்களா கொள்கை சொல்றோம்.
நாங்க பேச முடிஞ்ச பிறகு பேசுங்க.
உங்க கொள்கையை வேணாம்னு சொல்லிட்டோம்.
நாங்க பேச பிறகு பேசுங்க. கொள்கை இல்லாதவங்க உங்க கொள்கையை நாங்க பேச வரல, அவர் கொள்கையை நாங்க பேச வந்திருக்கிறோம். அவர் கொள்கை அவர் சொல்லுவார்.
அவர் அவர் கொள்கை என்ன அது நீங்க வேணாம்.
அவர் கொள்கை நீ அவர் உங்க கொள்கை என்னங்கிறது அவர் கொள்கை இல்ல, உங்க கொள்கை அவர் சொல்லட்டும், உங்க கொள்கை என்னங்கிறது அவர் சொல்லட்டும்.
நீங்க ஃபர்ஸ்ட்
நாங்க பேச போறது அவர் கொள்கையை பத்தி, உங்க கூட வந்திருக்க கொள்கை எல்லாம் கிடையாது. உங்க கொள்கையெல்லாம் எங்களுக்கு தேவையில்லை, அதை பத்தி பேச வரல. இப்ப வந்து ரெண்டு தலைப்பை பத்தி பேச வந்திருக்கிறோம். ரெண்டு தலைப்பு என்ன தலைப்புன்னு சொன்னா, ஒண்ணு சூனியம் சம்பந்தமாக உள்ளதும், இன்னொன்று குர்ஆனுக்கு ஹதீஸுக்கு முரண்படுமாங்கிறதும். இன்னும் எந்த தலைப்பை பத்தி எது முதல்ல பேசவே இல்லை. ரெண்டு தலைப்புல ஒரு தலைப்பை பத்தி நம்மளை கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கும்போது பதறி பதறி அந்த தலைப்பை பேசுங்க, அந்த தலைப்பை பேசுங்க, அந்த தலைப்பை பேசுங்க வற்புறுத்துறதுனால முதல்ல இந்த தலைப்பு தான் பேசணும். இது முக்கியமான தலைப்பு. சூனியம் சம்பந்தம் இரண்டாவது தலைப்பாக வைப்போம். முதல் தலைப்பாக இதுதான் பேச வேண்டும். உங்களுடைய நிலைப்பாட்டை இன்னும் தெளிவாக நீங்க சொல்லவில்லை. இன்னும் சொல்ல போனா நீங்க தௌஹீத் ஜமாத்தை விட்டு விலகி போனதுக்கு காரணம் உங்களுடைய இரையச்சம் இருக்குல்ல, அந்த இரையச்சத்துக்கு காரணம் என்னன்னு கேட்டா, சகட்டு மணிக்கு ஹதீஸ்களை மறுக்கிறார்கள், எல்லாத்தையும் குர்ஆனோட மோத விடுறாங்க, இது எனக்கு பயமா இருக்குது அப்படின்னு சொல்லி போட்டுட்டு இப்ப கூட அதெல்லாம் மட்டும் நடந்ததுல போய் ரெண்டு தள்ளிட்டு வந்துட்டாங்க, அதனாலதான் ஓடி வந்தேன் அப்படின்னு சொல்றீங்களே, இதுதான் மிகப்பெரிய தலை பிரச்சனைன்னு சொல்லி பயந்து போய் வெளியே ஓடினீங்க. ஜமாத்து போகணும்னு நீங்க சொன்ன காரணம் இதுவல்ல காரணம், அது வேற. ஆனா இந்த இங்க நீங்க சொன்ன காரணம் இதுக்காக தான் ஓடினேங்கிறீங்களே, இதை தான் முதல்ல பேசணும். தௌஹீத் ஜமாத் மீது நீங்க சொன்ன மிகப்பெரிய குற்றச்சாட்டு இதுதான். இந்த குற்றச்சாட்டை முதல்ல பேசிட்டு அடுத்து சூரியத்தை பத்தி பேசுவோம். அதனால இந்த தலைப்பில் உங்களுடைய நிலைப்பாட்டு இன்னும் தெளிவாக இல்லை. தெளிவாக இல்லைன்னா பரவாயில்லை, நாங்க வாயில வர வைப்போம் அதை. இந்த தலைப்பு வந்து குர்ஆனுக்கு ஹதீஸ்கள் முரண்படுமா அப்படின்னு தலைப்பு, முதல் தலைப்பு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி. சகோதரர் அவங்க சொன்னதால சொல்றேன். முதல்ல சொன்னாங்க இவங்களுடைய என்ன கொள்கை இருந்தாலும் எங்களுக்கு பிரச்சனை இல்லை அப்படின்னு சொன்னதால நம்ம கொள்கை என்னன்னு சொல்லல.
புரியுதுங்களா? இப்ப நீங்க கேக்குறீங்க, நீங்க தான் என்ன இவங்க சொல்லட்டும், இவங்க வந்து சேர்ந்து உட்கார்ந்துருக்காங்க, கொள்கையில முரண்பட்டுனா நாங்கெல்லாம் ஒரே மாதிரி இருக்கிறோம், நீங்க கொள்கையில முரண்பட்டு இருக்காங்க எப்படி நீங்களா முடிவு பண்ணிட்டா எப்படி? கொள்கையில முரண்பட்டு இருக்கோம்னு உங்களுக்கு யார் சொன்னது? நீங்க ஃபர்ஸ்ட் சொன்னீங்க எங்களுக்கு உங்க கொள்கையை பத்தி தேவையில்லை, நீங்க நீங்க தான் முரண்பட்டு வச்சீங்க. ஒருத்தர் சொல்றாரு இவர் என்ன கொள்கைன்னு சொல்ற, நாங்கெல்லாம் ஒரே கொள்கையில இருக்கிறோம், நீங்க மூணு மூணு கொள்கையில வந்தா எப்படி யார் பேச ஏத்துக்க முடியும் அப்படின்னு இவங்க சொல்றாங்க. இவங்க சொல்றாங்க இல்ல இல்ல இவங்க கொள்கையை பத்தி எங்களுக்கு தேவையில்லை. ஒருத்தர் கேட்கிறாரு கொள்கையை சொல்லணுங்கிறாங்க, ஒருத்தவங்க கேட்கறாங்க கொள்கை தேவையில்லைங்கிறாங்க. என்னன்னு சொல்லுங்க, என்ன இப்ப முரண்பட்டா வந்து உட்கார்ந்து இருக்கிறோம், நீங்க தேவையில்லைன்னு சொல்ல முரண்பட்டெல்லாம் வரல ஜி, முரண்பட்டெல்லாம் வரல ஜி.
அவங்க பேச
நாங்க நாங்களும் இன்னைக்கு சொல்ல நாங்களும் இந்த கொள்கையில தான் இருக்கிறோம். என்ன கொள்கை? முதல் விஷயம் முதல்ல ரெண்டாவது நம்ம பரஸ்பரம் எது தலைப்பு முதல்ங்கிறத நம்ம பரஸ்பரம் முடிவு யாரும் முடிவு பண்ண வேண்டாம். அது பேசி எது முதல்ல எது அடுத்தது அதை நாம முடிவு பண்ணிக்கிறீங்க. நாங்களும் சொல்லல இது முதல்னு, நீங்களும் சொல்ல வேண்டாம், அது அடுத்தது வருவோம். தலைப்பு ரெண்டு எது? நானும் சொல்றேன் இந்த கொள்கை தான். என்னன்னா அந்த ஹதீஸை மறுத்தவன முஷ்ரிக்குங்கிறீங்க நீங்க. இப்ப நான் அதை மறுத்தேன் என்றால் சிகருடைய ஹதீஸ் ரசூலுல்லாஹ்க்கு சூனியம் வச்சது, இதை நான் மறுத்தேன்னா நான் நரகவாசிங்க. அப்ப நரகத்துக்கு போறதுக்காக நான் விரும்புவேன். அப்ப நான் சொல்றேன் இல்ல, அத மாதிரி எத்தனையோ மக்கள் நம்புறாங்க அந்த ஹதீஸ, அவங்க நரகவாசி நீங்க சொல்றீங்க. உங்க கருத்துப்படி பார்த்தால் உங்க இயக்கத்துல உள்ளவங்க மட்டும்தான் சொர்க்கத்துக்கு போக முடியும், அதை ஏற்றுக்கொள்ளாத எத்தனையோ மக்கள் நரகத்துக்கு போக முடியும். அப்ப இது எனக்கு வந்து பெரிய பிரச்சனையா தெரியுது, நான் நரகத்துக்கு போக விரும்பல. அப்ப எது ஹக்குன்னு எனக்கு தெரியும். அதுக்காக தான் விவாதம். நீங்களும் சொல்லுங்க விவாதத்துல உங்க இது சரியா இருந்துச்சுன்னா அந்த நிமிஷமே நான் உங்க இதுக்கு வந்துடுறேன், எனக்கு எந்த இதுவும் கிடையாதுங்க. அதே மாதிரி அப்பாஸ் அலி எடுத்து வைக்கிற சரியா இருந்துச்சுன்னா நான் இவருக்கு எனக்கு சொர்க்கம் தாங்க முக்கியம், எனக்கு இவங்க அவங்க எனக்கு பிரச்சனை இல்லைங்க. வெளிப்படையா சொல்றேன். நீங்க விவாதத்தை இது தலைப்பு முடிவு பண்ணி எது முதல்ல எது ரெண்டு பரஸ்பரம் பேசிக்குவோம். நீங்க சொல்ல எடுத்து வைக்கக்கூடிய விவாதம் நாமளும் தான் ஆர்வமா கேட்க போறோம். நீங்க உங்க தௌஹீத் ஜமாத் எடுத்து வைக்கிற இந்த ஆதாரங்கள் ரொம்ப சரியா இருந்துச்சுன்னா முதல்ல உங்களுடைய ஆதரிக்கிறவன் நானா இருப்பேங்க. எனக்கு மார்க்கம் தாங்க முக்கியம். இவர் சொல்றது சரியா இருந்துச்சுன்னா இவரை பண்ண, இவர் சொல்றது சரியா இருந்தா இவரை எதிர்ப்பேன். என்னங்க இப்படி சொன்னீங்க நீங்க, அவங்க சொல்றது சரியா இருக்காங்க. அதே மாதிரி நீங்க சொல்றது சரியில்லைன்னா உங்களை கேட்பேன், என்னங்க நீங்க எப்படி சொல்றீங்க? அது விவாதத்துல முடிவு பண்ண வேண்டியது. இதுதான் இதுதான் நம்ம சொல்றோம். ரெண்டு தலைப்பு தெளிவா சொல்லிடுறோம். அந்த ஹதீஸை ஏற்றுக்கொண்டோம்னா நீங்க முஷ்ரிக்குங்கிறீங்க. முஷ்ரிக் என்பவன் சொர்க்கம் போக முடியாது. அல்லாஹ் நீங்க முடிவு பண்ணல, அல்லாஹ் முடிவு பண்ணிட்டா. நாம சொல்றோம் இல்லைன்னா அது ஏற்றுக்கொண்டாதான் பிரச்சனை இல்ல, அது மாதிரி இருக்குன்னு விவாதத்துக்கு கூப்பிடுறோம். ரெண்டாவது இந்த அவர் புக்ல தான் அது நீங்க சொல்லுங்க.
அதாவது சகோதரர் யூசுப் சொன்னீங்க, நம்ம விவாதம் தலைப்புகள் சம்பந்தமா பேச இருக்கும்போது சூனியத்தை பத்தி தான் முதல்ல பேசணும், நீங்க எப்படி சொல்லலாம், அதெல்லாம் பரஸ்பரம் பேசிதான் முடிவெடுக்கணும் அப்படின்னு சொன்னீங்க. அது உண்மைதான், பரஸ்பரம் பேசிதான் முடிவெடுக்கணும். அதனால எங்களுடைய கருத்துக்கள் நாங்க முன்வைக்கிறோம்.
அதை கூட சொல்றதுக்கு எங்களுக்கு உரிமை இல்லையா? அதெல்லாம் பேசுறதுக்கான தான் வந்திருக்கிறோம். உடனே முடிவு எடுத்து இப்ப கையெழுத்துல ஒப்பந்தம் போட்டாச்சா? இல்ல இல்ல, அதுதான் சொல்றோம். முதல் தலைப்பா வைக்கணும்னு சொல்லக்கூடிய உரிமை எங்களுக்கு இருக்கு. அதை நான் கருத்தை பதிவு பண்றோம். அதை மறுக்கலாம், நீங்க அதுக்கு எதிர்த்தா பேசலாம், அது உங்களுடைய உரிமை, சரியா? அது மாதிரி உங்களுக்குள்ள வந்து நீங்க வந்து முரண்பட்டு ஏன் பேசுறீங்க? உங்களுக்குள்ள உங்களுக்குள்ள அதெல்லாம் இப்ப தலைப்பே கிடையாது. நானும் வந்து முஹிபுல்லா உமரி எந்தெந்த விஷயத்துல ஒன்றுபட்டிருக்கோம், எந்தெந்த விஷயத்துல வேறுபடுறோம், நானும் இந்த சலீம் சகோதரரும் எந்த விஷயத்துல ஒன்றுபடுறோம், இதுவா தலைப்பு. இதுதான் இந்த தேவையில்லாத விஷயத்தெல்லாம் பேசுறதுங்கிறது. தேவையான விஷயத்தை விட்டுட்டு தேவையில்லாத இடத்துக்குலாம் போறது இந்த மாதிரியான ஒரு போக்கு தான். அதனால இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை நீங்க கை கையில எடுக்கிறத விடுங்க. அது மாதிரி அடுத்து உசூலு தௌஹீத் உசூல் விஷயத்தில் தௌஹீத் ஜமாத் நிலைப்பாடு தான் இருக்கிறேங்கிறீங்க அப்படின்றாங்க. நான் எங்க அப்படி சொன்னேன்? நான் பல ஹதீஸ்கள் குர்ஆனுக்கு முரண்படலன்னு தெரிஞ்சதுனால அந்த உசூலை இப்ப கைவிட்டுட்டேன். கைவிட்டுட்டு அந்த உசூலை ஆய்வுல வச்சிருக்கிறேன். அப்ப தௌஹீத் ஜமாத் நிலைப்பாடுல இருக்கிறேன்னு நான் சொல்லல, இல்லைங்கிறதையும் நான் சொல்லல, அது வந்து ஆய்வுல இருக்குது அப்படின்னு நான் தெளிவா சொல்லி இருக்கும் போது தௌஹீத் ஜமாத் நிலைப்பாட்டுல நான் இருக்கிறேன் அப்படின்னு நீங்க சொல்றது தவறான ஒரு தகவல். அப்புறம் சபீலுல் மூமின் யார் சொன்னா எங்க சபீலுல் மூமின் என்ன இல்லாதெல்லாம் ஏன் சொல்றீங்க? சபீலுல் மூமின் நான் சொன்னேன்னா அல்லது இவர் சொன்னாரா? நீங்க நீங்க சொன்னீங்களா ஜி?
யாரும் யாரும் இல்லை.
முஹிபுல்லா நீங்க சொன்னீங்க? யாருமே சொல்லல. சொல்லாத விஷயம் எல்லாம் ஏன் இங்க வருதுன்னு தெரியல. அதனால அந்த மாதிரி விஷயத்தை நீங்க கையில எடுக்காதீங்க, இருக்கிற விஷயத்தை மட்டும் பேசுங்க. அப்புறம் வந்து கலீல் ரசூல் நீங்க சொன்னீங்க, அது நீங்க வந்து மொத மொத சிறு விஷயத்தான் பேசணும்னு சொல்றதுனால நாங்க சொல்றோம் என்னென்ன ஹதீஸ் குர்ஆனுக்கு முரண்படலன்னு சொல்றீங்களா, அதைத்தான் பேசணும். நீங்க இப்படி சொல்றதுனால இப்படித்தான் பேசணும். இது வந்து ஒரு நல்ல ஒரு போக்காங்கிறத நீங்க யோசிச்சு பாருங்க. நான் இதை சொன்னதுனால நீ இதைத்தான் நான் சொல்லுவேன் அப்படின்னா இது வந்து சண்டைக்கு வர்றது. எது சரி எது தப்பு அதை நீங்க காரணத்தை சொல்லுவேன். நீ இப்படி சொன்னீங்க அதனால இதைத்தான் சொல்லுவேன் அப்படிங்கிறது ஒரு நல்ல ஒரு வாதம் கிடையாது. அதை நீங்க புரிஞ்சுக்கோங்க. அப்புறம் அதிராம்பட்டினத்துல உள்ள சில ஹதீஸ்களை மறுத்தாங்க, அதெல்லாம் பிடிக்காம தான் நான் வந்தேன் அப்படின்னு சொன்னீங்க. அதை நான் மறுக்கல. நீங்க நான் ஆய்வு பண்ணுங்க, மத்த எல்லாத்தையும் கேளுங்கன்னு சொன்ன பிறகு யார்ட்டையும் கேட்காம மறுத்தீங்க. அந்த மறுத்த ஹதீஸ்கள் எனக்கு உடன்பாடு இல்லைதான், அது சரியான ஒரு போக்கு இல்லைன்னு எனக்கு தெரிஞ்சு அதுவும் காரணம். ஆனா மெயின் காரணம் அது அல்ல. மெயின் காரணம் உங்களுக்கு ஆரம்பத்திலிருந்து நான் சொல்லியிருக்கிறேன். முக்கியமா உங்களுக்கு எனக்கும் வந்து பிரச்சனை வந்தது, மசூரால சண்டை வந்தது முஷ்ரிக்கா இல்லையாங்கிறது தான். இதுலதான் சண்டை வந்து பல பிரச்சனை வந்து ஒரு வருட காலங்கள் இருந்து பல முறை நம்முடைய கருத்துக்களை எடுத்து வச்சு அது நிறைய விஷயங்கள் நடந்துச்சு. அது விரிவா அதுக்குள்ள போனோம்னா அது விவாதம் வந்து வேற போக்குல போயிடும். அதனால அதுக்குள்ள நான் போக விரும்பல. ஆனா மெயின் பிரச்சனை, மெயின் காரணம் சிஹ்ர் விஷயத்துல மூமின்களை முஷ்ரிக்குன்னு சொல்றது, அது அந்த காரணத்தினாலதான் நம்ம வெளியே வந்தோம்.
அதுதான் மெயின் காரணம், அதுதான் முதல் விஷயம். அதை நம்ம தெளிவுபடுத்தி இருக்கிறோம். அதெல்லாம் மட்டும் உள்ள நடந்தது அதுவும் காரணம். அது வந்து அடுத்தடுத்த விஷயங்கள். சரியா? அதனால வந்து எது முக்கிய பிரச்சனையோ மெயினான பிரச்சனையோ எது பெரிய கொள்கை வேற மற்ற ஹதீஸ்ல மறுக்கிறீங்க, அதை வந்து மறுத்தா மூமினு மறுக்காட்டா முஷ்ரிக்கு அப்படிங்கிற பிரச்சனை அதுல வரல, வராது அதுல. ஆனா இந்த விஷயம் சிறு விஷயத்துலதான் நீங்க மறுக்கிறனால அதை மறுக்கிறவன் வந்து மூமினு, ஏத்துக்கிறவன் முஷ்ரிக்கு அப்படிங்கிற ஒரு பெரிய ஒரு கொள்கை பிரச்சனை வருது. மத்த ஹதீஸ்கள் மாதிரி இந்த பிரச்சனை இல்ல. மத்த ஹதீஸ மறுத்தீங்கன்னா அதோட போயிடும், மூமின் முஷ்ரிக்குங்கிற வேறுபாடு அதுல வராது. ஆனா இந்த விஷயத்துல வந்து மூமினும் முஷ்ரிக்குங்கிற ஒரு வேறுபாடு, பெரிய வேறுபாடு வருது, கொள்கை பிரச்சனையா இருக்குது. இதனாலதான் நம்ம வெளியே வந்தோம். இதைத்தான் பேசணுங்கிறத நம்ம பல தடவை உங்களுக்கு அனுப்புற மெயிலை நம்ம மென்ஷன் பண்ணியிருக்கிறோம். அதனால நம்ம அந்த கருத்தை முன்வைக்கிறோம். நீங்களும் அதனுடைய யதார்த்தத்தை புரிஞ்சு என்னமோ நம்ம சொல்லிட்டோங்கிறதுக்காக எதிர்த்து பேசணுங்கிற ஒரு தோரணையில வராம நியாயங்களை கருதி அதுக்கு நீங்க உடன்படணுங்கிறத நான் உங்கள்கிட்ட கோரிக்கையா வச்சுக்கிறேன்.
அஸ்ஸலாமு அலைக்கும். இங்க வந்திருக்கக்கூடிய ஆட்கள் எங்களுக்கு யாரும் தெரியாதுங்க, ஒரு அப்பாஸ் அலியை தான் தெரியும்.
அலைஹிஸ்ஸலாம்.
வந்திருக்கக்கூடிய ஆட்கள் பேச வேண்டாம்னு சொன்னதுக்கு என்ன காரணம்னா, இப்போ முதலே நான் சொன்னேன், மூணு பேர் வந்தா மூணு மூணு ஒப்பந்த ஒப்பந்ததாரர்கள் தாராளமா பேசிக்கலாம், பிரச்சனை இல்லை. வந்த உடனே இவர் என்ன சொல்லிட்டாருன்னா, நிலைப்பாடை பத்தி நான் தான் பேச போறேன் அப்படின்னு இவர் சொன்னாரு. கூட வந்திருக்கிறவங்க என்னன்னு கேட்கும்போது இவர் தான் சொன்னாரு, சும்மா துணைக்கு வந்திருக்கிறாங்கன்னாரு. அதுக்கு அர்த்தம் என்னன்னா, எனது நிலைப்பாடும் தௌஹீத் ஜமாத் நிலைப்பாடும் முரண்பட்டு இருக்கக்கூடிய விஷயத்தை விவாதிப்போம் என்பதற்கு தான் வந்திருக்கிறோம்னு சொன்னாங்க. ரெண்டாவது வந்து நான் பேசும்போது சொன்னேன்னா, கூட வந்திருக்கக்கூடியவர்கள் தங்கள் நிலைப்பாட்டை தெளிவுபடுத்தணும்னு. இல்ல சொல்றது காதுல வாங்குறீங்களா, இல்ல பயான் பண்ணணுன்றதுக்காகவே முடிவு பண்ணிட்டு வந்திருக்கீங்களான்னு தெரியல. உங்க நிலைப்பாடை கேட்கவே இல்லைன்னு சொல்றோம். எனது நிலைப்பாடை சகோதரர் கேட்கிறார், இவர் பேசும்பொழுது நிலைப்பாடு வேண்டாம் என்று சொல்கிறார், அதனால் நான் என்னை தெளிவுபடுத்த வேண்டிய நிலைமைக்கு நான் தள்ளப்படுகிறேன் அப்படின்றீங்க. யார் உங்க நிலைப்பாடை கேட்டா? இவர் பேசட்டுங்க, சம்பந்தம் இல்லாம நிலைப்பாடுக்கு சொந்தக்காரர் பேசட்டும். நிலைப்பாடுக்கு துணை வந்து உட்கார்ந்திருக்கிறேன், மூணு பேர் கணக்குக்கு வந்து உட்கார்ந்திருக்கிறேன், ஏன் பேசணுன்றதுக்காக தான் சொன்னமே தவிர உங்க நிலைப்பாடு நான் தெளிவுபடுத்த சொல்லவே இல்லை. ரெண்டாவது, நீங்க தான் சொன்னீங்க, சரி பெண்டிங்ல சில ஹதீஸை வச்சிருக்கிறோம், பெண்டிங்ல வச்சிருக்கிற ஒரு ஹதீஸை நான் ஆய்வுல வச்சிருக்கிறேன், ஆய்வு பத்தி என்ன நிலை கேட்டாரு கலீல். ஆய்வுன்னு சொன்னா இன்னைக்கு இந்த கருத்துல இருக்கிறேன், ஆய்வுக்கு பிறகு எடுக்கக்கூடிய முடிவுக்கு அல்லாஹ்வுக்கு பயந்து அந்த முடிவுக்கு மாறுவேன் என்பது நிலைப்பாடான்னு கேட்டார். இல்ல இல்ல அதை நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லைன்னு ரொம்ப மூடு மந்திரமா வச்சிருந்தார். திடீர்னு போட்டு உடைச்சிட்டாரு. இதை சொல்ல வேண்டாம் என்று நினைத்தேன், சொல்லும் நிர்பந்தத்துக்கு தள்ளிட்டீங்க. அந்த ஹதீஸ்களை எல்லாம் நான் ஆய்வுல வச்சிருக்கிறேன். ஆய்வுக்கு பின்னால் குர்ஆனுக்கு முரண்படும் என்று சொன்னால் முரண்படும் எடுத்துப்பேன், முரண்படாவிட்டால் முரண்படாத அளவுல புரிஞ்சுப்பேன் இவர் சொன்னாரு. அந்த பதிவு இவர் பேசின பதிவு பதிவாயிருக்கு. இப்ப இப்ப கடைசியா பேசும்போது என்ன சொல்றாருன்னா, அந்த உசுரே நான் மறுக்கிறேன், அப்படி ஒரு உசுரே இல்லைன்ற நிலைக்கு தானே நான் விட்டுட்டு வெளியே வந்திருக்கிறேன்றீங்க. அதுக்கு தான் சொன்னோம், முரண்பட்ட கருத்தில் உள்ளவர்கள் சம்பந்தம் இல்லாம பயானாக போயிட்டு இருக்கோம். விவாத தலைப்பு நாங்க சொல்றோம், தலைப்பு ஓகேன்னா நம்ம போட்டுட்டு போலாம். சம்பந்தம் இல்லாத அவங்க உங்க கருத்துல இல்லைன்றனாலதான் அவங்கள பேச விட்டு நேரத்தை வீணடிக்காதீங்க, நேரமா நேரம் ஸ்ட்ரைட்டா டாபிக்கு வாங்கன்னு நம்ம சொல்றோம்.
அது போக அந்த உங்களுடைய அந்த புத்தகத்தை வந்து முழுமையா வாபஸ் வாங்கிட்டேன்னு சொல்லி தான் சொன்னீங்க.
அந்த குரானுக்கு ஆதாரபூர்வமான ஹதீஸ்கள் முரண்படுகிறதா அப்படின்ற புத்தகம். அதுல வந்து நீங்க சொன்ன மெயினான பாயிண்ட் என்னன்னா, அதாவது வந்து ஒரு ஹதீஸ் இன்னொரு ஹதீஸுக்கு முரண்படும், ஆனால் ஹதீஸ் குரானுக்கு ஒருபோதும் முரண்படாது என்று கூற வருகிறார்கள், இது எந்த விதத்தில் நியாயம் அப்படின்னு சொல்லி தான் கேள்வியை கேட்டு ஹதீஸ் உசூல் அடிப்படையில் தான் நீங்க எழுதுறீங்க. அதாவது குரானுக்கு ஹதீஸ்கள் முரண்படத்தான் செய்யும், முரண்படக்கூடிய ஹதீஸ்கள் இருக்கின்றது அப்படின்றத தெளிவா உசூலை போட்டு எழுதிதான் அதை நீங்க வளர்க்குறீங்க. அப்படின்னா இப்ப என்ன டிக்ளேர் பண்ணணும்னா, அந்த ஹதீஸ் நான் வந்து வாபஸ் வாங்கின புத்தகத்துல நான் மேற்கோள் காட்டின ஹதீஸை மட்டும்தான் நான் வாபஸ் வாங்கியிருக்கேனே ஒழிய அந்த உசூலை நான் வாபஸ் வாங்கல. அது சம்பந்தமாக நான் ஆய்வு செய்து கொண்டிருக்கிறேன். என்னுடைய கொள்கை என்னன்னு எனக்கே தெரியல. இது குறித்து நான் வந்து ரூம் போட்டு யோசிக்கணும், ஆய்வு பண்ணணும். அதுக்கப்புறம் தான் நான் வந்து முரண்படுதா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நான் ஆய்வு பண்ணி சொல்லுவேன் அப்படின்னு சொல்லுங்க. ஏன்னா வந்து எதிர்க்கக்கூடியவர்கள் எல்லாம் என்ன சொல்லி எதிர்க்கிறாங்கன்னா, குரானுக்கு ஹதீஸ்கள் ஒருபோதும் முரண்படவே முரண்படாது, இவங்க முரண்பாடுன்னு சொல்லிட்டு இவங்க வந்து வழிகேட்டின் பக்கம் மக்கள் அழைக்கின்றார்கள் என்பதுதான் எங்க எதிர்க்கக்கூடிய எதிரிகளுடைய பிரதான குற்றச்சாட்டு. அப்படின்னு பொழுது நாங்க இருக்கிறது மிகப்பெரிய வழிகேடு அப்படின்னு நீங்க சொல்றதா இருந்தா இந்த வழிகேட்டை முதல்ல தெளிவுபடுத்தணும். இந்த ஒரு உசூல்ல நாங்க இருக்கிறதுனாலதான் சூனிய ஹதீஸை நாங்க மறுக்கிறோம். அதனாலதான் முஸ்லிக்குன்னு சொல்றோம். சூனியத்தை நாளை இல்லாத எல்லாம் அல்லா நாடுனா எல்லாம் ஏற்படும் அப்படின்னு சொல்லி நம்புறவங்களை முஸ்லிக் என்று சொல்றதுக்கு காரணமே இந்த உசூல் தான். இந்த உசூலு தப்பு அப்படின்ட்டா அந்த மேட்டரே வராது. முஸ்லிக்கு யாரு காவிராருன்னு பேச வேண்டிய அவசியமே இல்லையே அப்படின்னு பொழுது இது தும்ப விட்டுட்டு வாழை பிடிக்கிறதுவாங்கல்ல, அந்த வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. என்ன விஷயமோ அந்த மேட்டரை பேசிட்டா அதுல உள்ள எல்லாமே அடிபட்டு போயிடும். இந்த மாதிரி வந்து ஒருபோதும் முரண்படாது அப்படின்னு சொல்லி நான் நம்ப வச்சுட்டீங்கன்னா, ஒத்துக்கிற வச்சுட்டீங்கன்னா, விவாதத்துல நிரூபிச்சுட்டீங்கன்னா மேட்ரு ஓவர். ஆனா எனக்கு உசூல் தெரியாது, எனக்கு கொள்கையை பத்தி கேட்காதீங்க, திடீர்னு இப்படி வந்த இடத்துல கொள்கையை பத்தி கேட்டீங்கன்னா நான் எப்படி சொல்றது அப்படின்ற ரீதியில இப்ப நீங்க பேசிக்கிட்டு இருக்கீங்க. அப்புறம் ஒரு வியாக்கியானம் வேற, முஸ்லி ஏன் வந்து ஒரு சிகிர் மேட்டர் பேசுறோம் தெரியுமா, அது வந்து முஸ்லிக்கா இல்லையான்னு சொல்லி அந்த அளவுக்கு பாரதூரமான விஷயம்ன்றதுனாலதான் அப்படின்றாங்க. இது வந்து பேச்சா? அந்த விஷயத்தை வந்து நாங்க ஏற்று அந்த விஷயத்தை வைக்கிறதே குர்ஆனுக்கு ஹதீஸ்கள் முரண்படும்ன்றதுனாலதானே வைக்கிறோம். அப்ப வந்து இந்த நாங்க எடுத்த அந்த உசூல் தப்புன்னு சொல்லி நிரூபிச்சா அது மேட்டரே கிடையாது. இன்னும் சொல்ல போனா எது பாரதூரமா இருக்கணும் அவருடைய பார்வையில, குர்ஆனுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன விளக்கத்தை மறுக்கிறாங்க காவிர்கள் இவங்க, இப்படிதான் சொல்லணும். இது வந்து அதை நீங்க மறுத்தா மறுத்துட்டு போங்க, இந்த ஒரு ஹதீஸை மட்டும் முதல்ல நம்ம பேசுவோமே. இதுதான் கொள்கை கெட்டத்தனம்னு சொன்னோம். உங்களுடைய கொள்கை என்ன என்பது உங்களுக்கே தெரியவில்லை, மாத்தி மாத்தி பேசுவீங்க, முரண்பட்டு பேசுவீங்கன்னு சொன்னதுக்கு சொன்னது குதிச்சீங்களே, இப்ப முரண்பாடு தெரியுதா இல்லையா?
கரண்டி கொடுங்க.
ஒன்னே ஒன்று பதிவு சேர்த்து சொல்லிடுவாங்க. நவம்பர் பதினொன்னு அஞ்சு இருபத்தஞ்சுக்கு தலைமைக்கு அவங்க விவாத ஒப்பந்தம் சம்பந்தமாக போட்ட ஒரு மெயில வந்து தன்னுடைய நிலைப்பாடை அவர் சொல்றார். குர்ஆன் மற்றும் ஆதாரபூர்வமான நபிமொழி ஆகிய இரண்டு மட்டுமே என்னுடைய கொள்கை. விவாத ஒப்பந்தம் சென்னையில் அந்த சென்னையில் வேண்டாம்னு கொண்டு வர்றார். அப்ப அவருடைய நிலைப்பாடை அதில் கொண்டு வர்றார். குர்ஆனும் ஆதாரபூர்வமான நபிமொழியும். அப்ப இந்த வார்த்தையை என்ன சொல்லுதுன்னு கேட்டா, ஆதாரமற்ற நபிமொழியும் உண்டு, ஆதாரபூர்வமான நபிமொழியும் உண்டு என்கிற கருத்தை சொல்லுது. ஆதாரமற்ற நபிமொழி என்று சொன்னால் வெறும் அறிவிப்பாளர்கள் வரிசையில் மாத்திரம் தீர்மானிச்சு டிக்ளேர் பண்றீங்களா, அல்லது திருமறை குர்ஆனுக்கு எதிராக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேசினார்கள் என்று சொன்னால் அதுவும் ஆதாரமற்றது என்கிறத சொல்றீங்களான்றதுக்காகத்தான் நிலைப்பாடு தெளிவுபடுத்துங்க தெளிவுபடுத்துங்கன்னு உட்கார்ந்த நேரத்துல இருந்து ஓப்பனிங்ல செய்தி பிராயம் எடுத்து வச்சது அதுதான். அடுத்த வரியிலே நீங்க சொல்லிட்டு போயிருந்தா என் நிலைப்பாடுன்னு சொல்லியிருந்தா வேற டாபிக் நம்ம போயிருக்க வேண்டியதில்லை. நிலைப்பாடை போட்டு குழப்பி மூணு மந்திரமாக்கி பின்னாடி சொல்றேன் இப்ப வேண்டாம் அப்புறம் சொல்ல சொல்லக்கூடிய நிலைக்கு தள்ளிட்டீங்க. அப்புறம் ஆதாரபூர்வமான நபிமொழின்னு போடுறீங்களே, உங்க கூட இருக்கிற அந்த கருத்து முரண்பாடு உள்ளவர்கள் அந்த பேசுனது கூட அதான் காரணம். நபிமொழியை வந்து இப்ப குர்ஆனும் நபிமொழியும் பேசக்கூடியவர்கள் மத்தியில நீங்க ஆதாரபூர்வமான நபிமொழின்னு சொல்லும் பொழுது அப்ப கருத்து முரண்பாடு உள்ளவர்கள் மாதிரி எங்களுக்கு தெரியுது. அப்ப உங்க நிலைப்பாடு என்னன்னு தெளிவுபடுத்துங்க. இப்ப வந்திருக்கக்கூடிய நீங்க அவர்கள் வந்து எதை சொன்னாலும் அப்படியே பின்பற்றுவோம் என்கிற நிலையில இருக்கிறாங்களான்னு எங்களுக்கு தேவையில்லை. ஆனா அது மாதிரியான ஆட்களோடு உங்களுடைய தொடர்புகள் இருக்கும் பொழுது சந்தேகம் ஏற்படுவதனால உங்கள் நிலை என்ன என்பதை தெளிவுபடுத்துறதுக்காக, ஏன்னா விவாதம் போய் உட்கார்ந்துட்டு இரண்டு நாட்களை செலவழிச்சு மக்கள் அதை பார்க்கும் விதமாக ஒரு ஹக்கை தெரிந்து கொள்வதற்காக உட்காரும் பொழுது உங்க நிலைப்பாடு என்னன்னு தெரியாம நாங்க வந்து உட்கார்றதுல பயனற்றது. நிலைப்பாடு எங்களுக்கு தெரியணும், இதுதான் என் நிலை என்பதை உடைச்சி சொல்லணும். உடைச்சி சொன்னா தான் அதை பற்றி விவாதிக்க முடியும். குர்ஆனுக்கு எதுவுமே முரண்படாது என்கிற ஒரு உசூலை எடுத்து வச்சுட்டு விவாதம் செய்வதாக இருந்தால் ஷிர்கின்ற மேட்டர் தேவையில்லை. முரண்படும் முரண்படலாம் என்பது விவாதத்துல ஒரு நிரூபணம் ஆயிடுச்சுன்னு சொன்னா அந்த தலைப்பை தேவையில்லை என்பதற்காகத்தான் இதை நம்ம கேட்டுட்டு இருக்கோம். நிலைப்பாடில் குழப்பம் இருக்கிறத நீங்களே வரிக்கு வரி எழுதி காட்டியிருக்கிறீங்க. இந்த தடுமாற்றத்துக்கு தான் அவர் சொன்னாரு, காலை மாலை உங்களுடைய நிலைப்பாடுகள்ல மாற்றம் வந்துகிட்டு இருக்கு, தெளிவுபடுத்துங்கன்னு சொன்னதுக்கு இதான் காரணம். ஆதாரபூர்வமானதும் போடுறீங்க.
ஒரு விஷயம் தெளிவுபடுத்துங்க.
மறுபடியும் அவர் பேசினாருன்னா
அது அவங்களுக்கு என்ன, அதான் முதல்ல நீங்க என்ன ஒப்பந்தத்துக்கு வரும்போது ரெண்டு பேரும் கூட்டம் மூணு ஆளா வாங்கன்னு சொன்னீங்க. உங்களுக்கு என்னென்ன மாதிரி ஆள் வரணும்னு எதுவும் சொன்னீங்களா? அப்புறம் நாம வந்து நான் கேட்கிறேன், இப்ப கொள்கை முரண்பாடுல இருக்கு, திருப்பி யாருங்க கொள்கை முரண்பாட்டுல இருக்கிறான் நான் கேட்கிறேன். நாங்கெல்லாம் ஒரே நாம இது முதல் என்ன நான் வந்திருக்கிறோம், ஒப்பந்தம் போட வந்திருக்கிறோம், அங்கீகரிச்சு உட்கார வச்சிருக்கீங்க. உட்கார வச்சதுக்கு அப்புறம் நீ பேசக்கூடாது நீ பேசக்கூடாது அப்படின்னா என்ன பயமா இருக்கா சொல்லுங்க? ஏன் நான் பேசினா பயமா இருக்கா உங்களுக்கு? நான் என்ன நான் கேட்கிறேன் நியாயத்துக்கு நீ சொல்ல வேண்டியது தானுங்க. யார் பேசினா உங்களுக்கு என்ன? நம்ம தான் தெளிவா சொல்லியாச்சுல, எங்களுக்குள்ள எந்த கொள்கை முரண்பாடும் கிடையாதுங்க. நாங்க தெளிவா சொல்லிட்டேன். அப்படி இருந்தா நீங்க விவாதத்துல சொல்லுங்க, உங்களுக்கு குர்ஆன் ஹதீஸ் படி சரியா இருந்தாக்க நமக்கு அதுதான் முக்கியம். உங்க கூட நான் உங்களுடைய கருத்தை ஆமோதிக்க போறேன், புரியுதுங்களா?
இருங்க, இன்னொரு
இருங்க, அது பேச்சல. நீங்க அடுத்து வந்து இவரு பேசக்கூடாது அவரு பேசக்கூடாது ஏன் சொல்றீங்க நீங்க? அப்புறம் என்னத்துக்கு அங்கீகரிச்சு உட்கார வச்சுங்க? இல்ல நீங்க அப்ப ஒப்பந்தம் போடும்போது நீங்க சொல்லியிருக்கணும், நீங்க என்ன நாளை தான் கூட்டிட்டு வரணும், இப்படி இப்படி கருத்துல உள்ளவங்க கூட்டிட்டு வரணும், அதெல்லாம் எதுவும் இல்லை. இல்ல வந்திருக்கோம் அங்கீகரிச்சு நம்மள ஒரு இதா உட்கார வச்சிருக்கீங்கல்ல. அப்ப இது நம்ம தெளிவா சொல்லியாச்சு. என்ன இதுதான் இது ஒப்பந்த தலைப்பு. இது இதுல உங்களுக்கு என்ன இருக்குங்கிற நீங்க உங்க கொள்கையை தானே நாங்க ஒரு இதா சொல்றோம், நீங்க இப்படி இருக்கீங்கன்னு சொல்றோம், அது சரி வரலங்கிற இதுக்கு தானே தலைப்பு. பேசுங்க.
அதாவது மறுபடியும் நீங்க அந்த உசூல் என்னங்கிறத நான் தெளிவுபடுத்திட்டேன், என்னுடைய நிலை என்னங்கிறத நான் தெளிவுபடுத்திய பிறகும் மறுபடியும் உசூல் உசூல்னு சொல்லி அதையே பிடிச்சி நீங்க நின்று கொண்டு இருக்கிறீங்க. தற்போதைய நிலைப்பாடு வந்து தௌஹீத் ஜமாத் நிலைப்பாடுல நான் இருக்கிறேங்கிறத தான் மறுபடியும் மறுபடியும் வந்து சகோதரர் யூசுப் அவங்க சுட்டி காட்டினாங்க. அப்படி இல்லை, நான் தெளிவா விளக்கி இருக்கிறேன். இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஒரு ஹதீஸ் லைஃபுங்கிறோம், ஒரு ஹதீஸ் லைஃப் அப்படின்னு சொல்லிட்டோம். இப்ப அதுல நமக்கு சந்தேகம் வந்துடுச்சு. அப்ப சில பேர் என்ன செய்வாங்க, இது வரைக்கும் லைஃப்ங்கிற கருத்துலாம் இருக்கிறேன், நீ ஆய்வு பண்ணி மாத்துவேன்னு சொல்லுவாங்க. அது சில பேருடைய போங்கு. சில பேர் என்ன செய்வாங்க, லைஃப்னு இது வரைக்கும் சொன்னோம், இப்ப நம்ம ஆய்வு பண்ண வேண்டியிருக்கனால அது சம்பந்தமா இப்ப உள்ள நிலைப்பாட்டை நான் சொல்ல மாட்டேங்கிறதையும் சொல்லுவாங்க. அப்படி சில பேர் முடிவெடுப்பாங்க. நீங்க தௌஹீத் ஜமாத்தை பொறுத்தவரை எப்படி ஆய்வு பண்ண வேண்டிய விஷயம் இருந்தா அது வரைக்கும் உங்க கருத்துலதான் அப்படிங்கிறத நீங்க முடிவு பண்ணி இருக்கிறீங்க. ஆனா நான் அந்த ஒரு அடிப்படையில நான் இந்த விஷயங்களை அணுக மாட்டேன். எனக்கு ஒரு விஷயத்துல சந்தேகம் வந்துருச்சுன்னா இப்ப வரைக்கும் அதுதான் அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். இது வரைக்கும் சொன்னேன், இப்ப உள்ள நிலையில வந்து எனக்கு என்னன்னு தெரியல, நம்ம இன்ஷா அல்லாஹ் ஆய்வு பண்ணி ஒரு முடிவு எடுப்பேன், அதைத்தான் என்னுடைய நிலைப்பாடா சொல்லுவேங்கிறது தான் நான் சொல்லிக்கிறேன். அதனால மறுபடியும் மறுபடியும் தௌஹீத் ஜமாத் உசூல்ல நான் நின்று நிக்கிறேன், குர்ஆனுக்கு எந்த ஹதீஸும் முரண்படாது அப்படிங்கறதெல்லாம் இருக்கிறேன் அப்படிங்கிற கருத்தை நீங்க பதிய வைக்காதீங்க, அது பொருத்தமானது இல்லை. நான் சொல்லிக்கிறேன், விளக்கம் சொல்லிக்கிறேன், சரியா? அப்புறம் வந்து புத்தகத்துல வந்து இப்படித்தான் உசூலை வந்து வாபஸ் வாங்கி கொண்டதாக வந்து நீங்க ஏன் அறிவிக்கல அப்படின்னு சொல்லி மறுபடியும் மறுபடியும் புத்தகத்தை எடுக்கிறாங்க. நம்ம தான் புத்தகத்தை மொத்தத்தை வாபஸ் வாங்கியாச்சு. அது சம்பந்தமாக இன்னும் அந்த உசூல் சம்பந்தமா என்ன நிலைப்பாடுங்கிறதையும் நம்ம இப்ப தெளிவுபடுத்தியாச்சு. அப்படிங்கிறப்ப அதுல எந்த ஒரு முரண்பாடும் இல்லை. அதை எப்படி புரிந்து கொள்ள வேண்டுமோ மக்கள் அப்படி புரிந்து கொள்வார்கள். அப்படி இருக்கும்போது மறுபடியும் அந்த புத்தகத்தில் உள்ள விஷயத்தை எடுத்து போட்டு எடுத்து போட்டு எடுத்து போட்டு அதை இதுக்கு இதை எப்படி சொல்ல இதையும் இப்படி சொல்லல அப்படின்னு கேட்கறது வந்து சரியில்லை. இன்னும் பேசும்போது கொஞ்சம் நாகரிகமா பேசுங்க. ரூம் போட்டு யோசிக்கிறது இதெல்லாம் ஒரு நல்ல வார்த்தை. அவங்க விஷயத்தை நம்ம அந்த மாதிரி எல்லாம் சொல்றோமா? என்ன விஷயமோ அதை பேசுங்க. கொள்கையற்றவர்கள் கொள்கையை மாத்தி மாத்தி பேசுறது, கொள்கை என்னன்னு தெரியாம இருக்கிறது, இந்த மாதிரியான ஒரு அநாகரிகமான வார்த்தைகளை நீங்க யூஸ் பண்ணாதீங்க. கருத்துக்களை விமர்சனம் பண்ணுங்க. இந்த மாதிரி ரூம் ரூம் போட்டு வசிக்கிறதெல்லாம் வந்து ஆள்களை விமர்சிக்கக்கூடிய ஒரு அநாகரிகமான போக்குங்கிறத நான் பதிவு பண்ணிக்கிறேன். அப்புறம் உசூல் நான் ஒண்ணு சொல்லிக்கிறேன். சையது இப்ராஹிம் அவர்கள் சொல்லும்போது சொன்னாங்க, உசூல் முடிவாயிருச்சுன்னா சூனிய ஹதீஸ் முரண்படுதா இல்லையான்னு முடிவாயிரும், அதனால உசூலை முடிவு பண்ணிட்டா இதை முடிவு பண்ணிடலாம் அப்படின்னு சொன்னாங்க. அதுவே முதல் தப்பு. ஒரு பேச்சுக்கு உசூலை முதல் முடிவு பண்ணிட்டோம்னு வைங்க, விவாதத்துல நீங்க ஜெயிச்சிட்டீங்க. எப்படி? குர்ஆனுக்கு ஹதீஸ்கள் முரண்படும் அப்படிங்கறதுல நீங்க ஜெயிச்சிட்டீங்க, மக்கள் அப்படிலாம் விளங்கிக்கிட்டாங்க புரிஞ்சுக்கிட்டாங்கன்னு வைங்க. அதனால சிகருடைய ஹதீஸ் முரண்படல நிரூபணம் ஆகுமா?
இந்த உசூலை நீங்க நிரூபிச்சதுனால சிறுமுறை ஹதீஸ் முரண்படல் நிரூபணம் ஆகுமா? சாதாரண ஒரு சிந்தனை அடிப்படை நீங்க யோசிச்சு பார்த்தா கூட அதை நிரூபிச்சா இது எப்படி நிரூபணம் ஆகும்? இதை தனியாக நிரூபிக்கணும். ஒரு பேச்சுக்கு ஹதீஸ்கள் குர்ஆனுக்கு முரண்படும், எல்லா ஹதீஸும் இல்லைங்கிறது உங்க நிலைப்பாடு. எல்லா ஹதீஸும் முரண்படுது நீங்க சொல்லல, சில ஹதீஸ்கள் சொல்றீங்க. அப்ப சில ஹதீஸ்கள் குர்ஆனுக்கு முரண்படுங்கிறது வாதத்தை உசூலை நிரூபிச்சுட்டா கூட இது நிரூபணம் ஆகுமா? சிறுமுறை ஹதீஸ் குர்ஆன் முரண் நிரூப நிரூபணம் ஆகாது. அதை நீங்க நிரூபிக்கிறதுக்கு தனியா தான் வரணும், தனியா தான் பேசணும். அதனால இந்த லாஜிக் வந்து இந்த வாதம் வந்து தவறான வாதங்கிறத உங்களுக்கு நான் சொல்லிக்கிறேன். அப்புறம் வந்து நீங்க ஹதீஸ் மறுக்கிறத மறுப்பாளர்கள் எவ்வளவு ஹதீஸ மறுக்கிறோம் அதைத்தான் நீங்க முதல் பேசணும். ஏன்னா ஹதீஸ மறுக்கிறவங்க நீங்க காஃபிர் தானே சொல்லணும். நீங்க சொல்லுவீங்க இஷ்டத்துக்கு, நீங்க இஷ்டத்துக்கு எங்களை யாரெல்லாம் ஆதாரப்பூர்வமான செய்திகளை ஏத்துக்கிறாங்களோ, உங்களுடைய சிந்தனைக்கு பட படாத விஷயங்களை அவங்க நம்புறாங்களோ, உங்க சிந்தனை அவங்க சிந்தனை வேறுபடுது, அவங்கள வாய் துடிப்பா நாக்கு துடிப்பா முஷ்ரிக்கு காஃபீர் இஸ்லாத்தை விட்டு போனவன்னு இஷ்டத்துக்கு நீங்க பேசுவீங்க. ஆனா உங்க விஷயத்துல கூட நாங்க அப்படி பேசக்கூடாதுங்கிற கொள்கையில இருக்கிறேன். ஹதீஸை நீங்க மறுக்கிறீங்களா? அந்த ஹதீஸ் சரியில்லைன்னு நினைச்சு நீங்க மறுக்கிறீங்க. அந்த ஹதீஸை வந்து புரியல, உங்களுக்கு விளக்கம் கிடைக்கல, அதனால நீங்க மறுக்கிறீங்க. ரசூலா இப்படி சொன்னாங்க, ரசூலா சொன்னாலும் மறுக்கணும்னு சொன்னா நீங்க காஃபிர் தான். ரசூலா இப்படி சொல்லி இருக்கிறாங்க ஆனா நான் ஏத்துக்கிற மாட்டேன்னு சொன்னா அப்படி எவன் சொன்னாலும் காஃபிர் தான். ஆனா நீங்க அப்படி சொல்லல, நீங்க ரசூலாவே இப்படி சொல்லல அப்படின்னு இவ்வளவு சொல்லும் போது அப்ப உங்க விஷயத்த என்ன சொல்லுது? இது வழிகேட்டுல இருக்கிறாங்க, ஹதீஸ் சரியான ஹதீஸை தப்பா மறுத்து இருக்கிறாங்க அப்படின்னு நான் சொல்லலாமே தவிர உங்களை நான் காஃபிர்னு சொல்லணும்னு நீங்க எப்படி சொல்லலாம்? நான் எப்படி சொல்லுவேன்? அதனால இந்த மாதிரி விஷயத்தை வந்து தயவு செஞ்சு பேசி ஒரு பெருசுபடுத்தாதீங்க. அடுத்து ஆதாரப்பூர்வமா நபிமொழிகள் என்ன நம்ம சொல்லியிருக்கோம் இல்லையா, அதுல மறுபடி மறுபடி யூஸ் பண்ணுவோம் என்ன நிலைப்பாடு என்ன நிலைப்பாடு அப்படின்னு கேட்கிறாங்க. இப்ப கடைசியா பேசும்போது அதுதான் சொன்னாங்க. இந்த ஹதீஸ் விஷயத்தை என்ன நிலை, நான் தெளிவா நிலைப்பாட்டு சொல்லியாச்சா இல்லையா? அந்த உசூலை பத்தி இப்ப நான் பேச முடியாது, அது ஆய்வுல இருக்குது, அதெல்லாம் ஆய்வு பண்ணாதான் உசூலை பத்தி சொல்ல முடியும். இப்ப உள்ள ஹதீஸ்கள் குர்ஆனுக்கு முரண்படல, புத்தகத்தை எழுதின ஹதீஸ்கள் குர்ஆனுக்கு முரண்படல அப்படிங்கிற நான் சொன்னதுக்கு பிறகு மக்களுக்கு அது தெளிவா தெரியுது. இந்த இதை யாரெல்லாம் பார்ப்பாங்களோ எல்லா பேருக்கும் என்னுடைய நிலைப்பாடு என்னங்கிறது தெளிவா தெரியும். அப்ப நான் எதை தெளிவுபடுத்தினா அந்த விஷயத்தை பத்தி பேசாம மறுபடியும் நீங்க எதை விரும்புறீங்களோ அதுக்கு தான் நான் வரணும் அதை அப்படிங்கிற ஒரு ஒரு தலை பட்சமாக நீங்க ஒரு விஷயத்தையே பிடித்து கொண்டு இருக்கிறது நல்லது இல்லை. நான் காரண காரியத்தோட தக்க காரண காரியத்தை விளக்கி இருக்கிறேன். அதனால விஷயத்துக்கு வாங்க, எதை பேசுவோம், நான் சொன்ன விஷயத்துல எதை பேசுவோம் அப்படிங்கிற விஷயத்துக்கு வாங்க. நம்ம இன்ஷா அல்லாஹ் அழகான முறையில இந்த விவாதம் இன்ஷா அல்லாஹ் தொடரணும், நடக்கணுங்கிறது தான் நம்முடைய எண்ணம்.
அஸ்ஸலாமு அலைக்கும். அதாவது